நாகத்தம்மன் உருவாகிய கதை. பண்டைக் காலத்தில் தென் இந்திய கிராமங்களில் ஒரு பெரிய வறட்சி ஏற்பட்டது. மழை பெய்யவில்லை. பசுமை இல்லாமல் நிலம் உலர்ந்தது. மக்கள் ஏங்கினார். பசுக்கள் வாடின. அந்த காலத்தில் ஒரு ஞானி தாபஸ்வி ஒருவர் அந்த பகுதியில் தவமிருந்தார். ஒரு நாள் அந்த ஞானியின் தவத்திற்கு மறுபக்கம் வந்த ஒரு பெரிய நாகம், அதிசக்தி பெற்ற பெண் நாகம். அந்த நாகம் அந்த இடத்தில் தனியாய் தவமிருக்கத் தொடங்கியது. பல ஆண்டுகள் தவம் செய்த பிறகு அவள் உருவம் ஒரு சக்தி வாய்ந்த தேவி வடிவமாக மாறியது. அப்போதுதான் அவளுக்கு நாகத்தம்மன் என்று பெயர் கிடைத்தது. நாகத்தம்மன் அவதரித்த இடத்தில் பின்பு மழை பெய்யத் தொடங்கியது. நிலம் பசுமையடைந்தது. மக்கள் சந்தோஷமடைந்தனர். அவளை ஒரு காப்புத் தெய்வமாக வணங்கத் தொடங்கினர். நாகங்களை காவல்துறையாய் கருதி நாகத்தம்மனுக்காக சிறப்பு பூஜைகள், விழாக்கள் நடத்தினர். இன்றும் பல கிராமங்களில் நாகத்தம்மன் கோவில்கள் உள்ளன. நம்மை நச்சு, நோய், கண்கெட்ட முதலியவற்றிலிருந்து காப்பவளாக நம்பப்படுகிறது.